அங்குமெங்குமா
ஆ
அப்பனே,
அங்குமெங்குமா நீங்க பாடிருங்க.
ஆ ஏ
அப்பனே,
பாடிடலாம் கூட.
பகவானே, அநாத ரட்சகனே, ஆபத் பாந்தவனே, பொன்முடி வாகனனே, மாபெரும் தோழனே, கொஞ்சம் இறை ஈசனே, ஏழைக்கிறங்கும் ஈசனே, எம் சுவாமியே சுவாமியே சுவாமியே. சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் பொன்னையப்பா.
அச்சனூறு மழையுண்டு கைலாசம், அம்மைக்கு ஒரு மழையுண்டு ஏழுமலா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு மழையுண்டு பழனி மழா, என் ஐயன் ஒரு மழையுண்டு சபரிமலா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
அச்சனூறு வஸ்திரம் உண்டு புலிதோலி, அம்மைக்கு ஒரு வஸ்திரம் உண்டு பீதாம்பரம்.
ஆ சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு வஸ்திரம் உண்டு காவி வஸ்திரம், என் ஐயன் ஒரு வஸ்திரம் உண்டு கருப்பு வஸ்திரம்.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
அச்சனூறு நாமம் உண்டு நம சிவாயா, அம்மைக்கு ஒரு நாமம் உண்டு நாராயணா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு நாமம் உண்டு அரோஹரா, என் ஐயன் ஒரு நாமம் உண்டு சரணமையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
அச்சனூறு வாகனமாய் காளையுண்டு, அம்மைக்கு ஒரு வாகனமாய் கருடன் உண்டு.
ஆ சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு வாகனமாய் மயிலும் உண்டு, என் ஐயன் ஒரு வாகனமாய் புலியும் உண்டு.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
அச்சனூறு விசேஷமாய் நவராத்திரி, அம்மைக்கு ஒரு விசேஷமாய் ஏகாதசி.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு விசேஷமாய் கார்த்திகை விளக்கு, என் ஐயன் ஒரு விசேஷமாய் மகர விளக்கு.
விளக்கு என்ன இருக்கா பாருங்க. சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
அச்சன் ஒரு நாமம் உண்டு நாம சிவாயா, அம்மைக்கு ஒரு நாமம் உண்டு நாராயணா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா, ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
ஏட்டனூறு நாமம் அரோகரா என் ஐயன் ஒரு நாமம் உண்டு சரணமையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
എനിക്കെന്റെ മനത്തിൽ മണിമാല എനിക്കെന്നും വേணும் ദിവ്യ ദർശനം.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
எனக்கு ஒரு மார்க்கம் பதினெட்டாம் படி எனக்கு ஒரு மன்றம் சரணமையப்பா.
சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா.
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 சரணம் சரணமே சரணம் பொன்னையப்பா ஐயப்பா சரணம் சரணம் பொன்னையப்பா. பாடு பாடு.
மைக்.
சுவாமி பாகிமா ஜெய் சபரிகிரீசா பாகிமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுந்தரே பாகிமா.
ஸ்ரீ பூதநாதா பாகிமா ஜெய் சபரிகிரீசா பாகிமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுதனே பாகிமா.
சுவாமி ஸ்ரீ பூதநாதா பாகிமா ஜெய் சபரிகிரீசா பாகிமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுதனே பாகிமா.
கார்த்திகை ஒன்றில் மாலை அணிந்தோம் நேர்த்தியுடன் உன்னை காணவே. கார்த்திகை ஒன்றில் மாலை அணிந்தோம் நேர்த்தியுடன் உன்னை காணவே. விரதங்கள் பூண்டோம் பூஜைகள் செய்தோம் ஆசையுடன் உன்னை காணவே.
ஸ்ரீ பூதநாதா பாகிமா ஜெய் சபரிகிரீசா பாகிமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுந்தரே பாகிமா.
இருமுடி சுமந்தோம் பெருமாளை கடந்தோம் காட்டினில் புகுந்தே வந்தோமையா. இருமுடி சுமந்தோம் பெருமாளை கடந்தோம் காட்டினில் புகுந்தே வந்தோமையா. பதினெட்டு படிமேல் அமர்ந்த தேவா நெய்யாபிஷேகம் ஏற்பாயப்பா.
பாட்டு போடக்கூடாது. பூதநாதா பாகிமா ஜெய் சபரிகிரீசா பாகிமா ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுதனே பாகிமா.
தேவாதி தேவா பூதாதிநாதா காந்தமலை தனில் தேவாதி தேவா பூதாதிநாதா காந்தமலை தனில் நீ காட்சி தந்தே எங்கள் குறைகளை நீயும் தீர்ப்பாயப்பா.
ஸ்ரீ தர்மசாஸ்தா பாகிமா எங்கள் ஹரிஹர சுதனே பாகிமா.
சாமி சவுண்ட் பத்தல, கை தட்டுங்க.
தட்டு சாமி, நீ ஃபர்ஸ்ட், நீ ஃபர்ஸ்ட் தட்டு உருப்படியா
ஏங்க
சாமி
சாமியே,
பாடினா திருப்பி பாடுங்க சாமி. நிறைய பேர் பாட வரல. பாடுறவங்க ஓ குடுதல் பண்ணா இன்ட்ரெஸ்டா பாடுவாங்க.
நிறைய கை தட்டுங்க எல்லாருமே.
கை தட்டுங்க. கூட்டு சரணம் பண்றதா பெரிய ஒரு இது.
ஏன்னாங்க தாளை எதுவுமே கொண்டு வரல, நீங்க கை தட்டுறதா இருக்குது.
நம்ம சாமி ரூமுக்குள்ள பண்றது அது கூட கூட்டு சரணம் பண்ணா அம்மனை கூப்பிடுறோம், சிவனை கூப்பிடுறோம், பெருமாளை கூப்பிடுறோம், அத்தனை தெய்வங்களும் இருக்கும்.
கேச வந்துட்டியா? அப்ப கை தட்டு.
அவங்க முதல்ல பாட முடியல கூட அதுக்கு ஆதரிச்சு நல்லா தட்டி
இதை ரெக்கார்ட் பண்ணுங்க சாமி.
கை தட்டுங்க.
கொடுங்க.
இல்ல இதை ரெக்கார்ட் பண்ணுங்க ஃபர்ஸ்ட்.
அருமை அருமை.
போதுமா? ஓகே.
நல்லா கை தட்டுங்க சாமி.
பாடுங்க.
கை உடையணும்.
சுவாமியே
ஆமா.
ஓம் சுவாமியே. அங்கும் இங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
என் மனதில் வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே,
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே,
என் மனதில் வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே.
உற்றவரும் யாரும் இல்லை, உடையவரும் யாரும் இல்லை,
உற்றவராய் யாருமில்லை, உடையவராய் யாருமில்லை,
உற்றவராய் யாரும் இல்லை, உடையவராய் யாரும் இல்லை,
உற்றவராய் யாருமில்லை, உடையவராய் யாருமில்லை.
உற்ற துணை நீ இருந்து காக்க வேண்டும் ஐயனே,
குற்ற துணை நீ இருந்து காக்க வேண்டும் ஐயனே,
உற்ற துணை நீ இருந்து காக்க வேண்டும் ஐயனே.
குற்ற துணை நீ இருந்து காக்க வேண்டும் ஐயனே.
அங்கும் இங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
அங்கும் இங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே,
சாமி அப்படியே வாங்கி அங்க பத்த வச்சு வைங்க. ஊதுபத்தி தருவாங்க, வைங்க.
வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே.
அறிவில்லாமல் செய்து விட்ட குற்றங்களோ எத்தனை ஐயனே,
அறிவில்லாமல் செய்து மேல சாமி.
காக்க வேண்டும் ஐயனே.
அங்கும் இங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே.
பாவங்களை போக்க வேண்டும், பாசமுடன் காக்க வேண்டும்.
பாவங்களை போக்க வேண்டும், பாவங்களை போக்க வேண்டும்.
பாவங்களை போக்க வேண்டும், பாசமுடன் காக்க வேண்டும்.
பாவங்களை போக்க வேண்டும், சாமி காக்க வேண்டும்.
அன்னையாக உன்னை எண்ணி பாடுகிறேன் ஐயனே.
சாமி அன்னையாக உன்னை எண்ணி சாமி மேல வச்சிருக்கீங்க, மேல சாமி வச்சிருக்கீங்க.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே.
தப்பும் இருக்கும், தவறு இருக்கும், தவறு செஞ்ச பாவம் இருக்கும்.
தப்பும் இருக்கும், தவறும் இருக்கும், தவறு செய்த பாவம் இருக்கும்.
அத்தனையும் நீ பொறுத்து காக்க வேண்டும் ஐயனே.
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 நினைத்து வந்தோம் திருமுடியும் சுமந்து வந்தோம்.
புத்தகங்களை சுமந்து வந்தோம், இருமுடியை சுமந்து வந்தோம்.
உன்னை நினைத்து வந்தோம், திருமுடியும் சுமந்து வந்தோம்.
நித்தம் உன்னை கேட்டு வந்தோம், இருமுடியும் சுமந்து வந்தோம்.
ஞான நிலை கண்டிருந்து பார்க்க வேண்டும் ஐயனே.
ஞான நிலை கண் திறந்து பார்க்க வேண்டும் ஐயனே.
அங்கும் எங்கும் எங்குமே நிறைந்திருக்கும் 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 ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மறந்தாய் ஐயனே.
என் மனதில் வந்து வாழ என் மனதாய் ஐயனே.
ஏ.
ஐயப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா சாமி ஐயப்பா.
ஐயப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா சாமி ஐயப்பா. ஏய் ஏய் சரணமப்பா ஐயப்பா, ஐயப்பா சாமி ஐயப்பா. சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா சாமி ஐயப்பா. ஏய் ஏய் சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா, நீ இருப்பது ஐயப்பா சாமி ஐயப்பா. ஏய்
ஹே!
எருமேலி சாஸ்தாவா கூட வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
திருத்தோடு பக்கத்துல சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
திருவழி காவா நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
தாலி கட்டி அஞ்சலில சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
காலமெல்லாம் காத்திடவே நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
மதுரையில பேசிக்கிட்டா சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
ஆனந்தமா ஏற்றி நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சுவாமி ஐயப்பா.
கண்ணீரும் கொண்டில சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
காட்சி தரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
முத்துவே வந்தறிந்த சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
முத்துவே காட்சி தரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
பெண்களின் உச்சியில சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
கருப்பைய சாமியோட நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
தெரியாம ரத்தத்துல சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
அன்னதான பிரபுவாக நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா நீ இருப்பது மெய்யப்பா சாமி ஐயப்பா.
அன்புள்ள பூஜிப்பா சாமியே சரணம் ஐயப்பா வரணும்.
ஹே! ஹே!
பாவங்களை போக்கிடவே நீங்க வரணும்.
சாமியப்பா ஐயப்பா சரணமப்பா.